வணக்கம் அன்பான Greentickk ஆன்மீக நட்பு உள்ளங்களே. இது வழக்கமான ஒரு கோயில் பயணம் கிடையாது. இது ஒரு ஆன்மாவின் அழைப்பு. இது ராமேஸ்வரம். பசுமை நிறைந்த வாயில் கடந்து உள்ளே வந்தவுடன் ஒரு அமைதி நம்மை ஆட்கொள்கிறது. இதுதான் புனித நிலத்தின் தாக்கம். இந்திய ஆன்மீக வரலாற்றின் மாபெரும் முத்து ராமேஸ்வரம், தமிழர்களின் ஆன்மீக கருவூலம். இங்கு ராமபிரான் தவம் புரிந்ததால் இது புனித பூமியாக அறியப்படுகிறது. இந்த திருத்தலம் பாவம் போக்கும் பரிகார தலமாக போற்றப்படுகிறது.
இந்த கோயில் தமிழ்நாட்டின் ராமநாதபுரம் மாவட்டத்தில் ராமேஸ்வரம் தீவுக்குள் அமைந்துள்ளது. பாம்பன் பாலம் கடந்து நுழையும் போதே நம்முள் ஒரு புனித உணர்வு பிறக்கிறது. இது தமிழர் புனித யாத்திரையின் 4 புனித தலங்களில் ஒன்றாகும்.
ராமேஸ்வரம் கடலை தொடர்ந்து போய்க்கொண்டே இருந்தால் நம்மை வரவேற்கும் புனித இடம் இது. ராமபிரான் தம் பாதம் பதித்த புனித தமிழ் மண். தமிழர்களின் ஆன்மீக பெருமையைச் சொல்லும் புனித தலம் ராமேஸ்வர ராமநாத சுவாமி கோவில். ராமர் சீதையை மீட்டு வந்த பின் நாம் செய்த யுத்தத்திற்கு பாவ மன்னிப்பு வேண்டி இங்கு லிங்கம் பிரதிஷ்டை செய்தார். அந்த லிங்கமே இன்றும் ராமநாத சுவாமி என வழிபடப்படுகிறது. ஹரியும் ஹரனும் இணைந்த அந்த இடம் ராமேஸ்வரம் தெய்வங்களின் சங்கமிக்கும் இடமாகும். இக்கோவில் சோழர், பாண்டியர், நாயக்கர் அரசர்களால் காலப்போக்கில் விரிவாக்கப்பட்டது. இதன் கட்டிடக்கலையில் தமிழ் வம்ச அரசரின் பேராண்மை விளங்குகிறது. இங்கு உலகிலேயே மிக நீளமான திருச்சுற்று நடைபாதை அமைந்துள்ளது. 1212 கலையர்ந்த தூண்களால் சூழப்பட்ட இந்த மண்டபம் நேர்த்தியான வரிசையிலும் அழகிய வடிவத்திலும் கட்டப்பட்டுள்ளது. இவை தமிழர் சிற்பக்கலைக்கு மகத்தான சான்று. இந்த தூண்கள் ஒவ்வொன்றும் தனித்தனியாக சிற்ப வரலாற்றை பேசுகின்றன. ஒவ்வொரு அடிநடையிலும் ஆன்மீகத்தையும் தமிழரின் பெருமையை பறைசாற்றுகின்றன. அக்னி தீர்த்தக் கடல் ராமேஸ்வரம் புனித யாத்திரையின் ஆரம்பமாக இந்த அக்னி தீர்த்தத்தில் நீராடுவது மிகவும் முக்கியமானது. இது ராமர் விபீஷணனை பட்டம் சூட்டிய புனித தளம் ஆகும். இங்கு நீராடுவதால் மனபாவங்கள் அகன்று செல்லும். மேலும் புனிதமான சக்தி பெற்று ஆன்மீக முன்னேற்றம் கிடைக்கும். இங்கே 22 தீர்த்த கிணறுகள் உள்ளன. ஒவ்வொரு தீர்த்தத்திலும் நீராடினால் பல ஜென்ம பாவங்கள் களையப்படும் என்று நம்பப்படுகிறது. சுவாமி தரிசனத்திற்கு முன் தீர்த்த நீராடல் என்பது இங்கே ஒரு பரிசுத்த பயணத்திற்கு வித்தாகிறது. மகாலட்சுமி தீர்த்தம். இங்கு நீராடினால் செல்வம், செழிப்பு மற்றும் நன்மைகள் பல பரிமாறப்படும். இந்த தீர்த்தத்தில் நீராடுவது வாழ்க்கையில் செல்வம் பெருக்கும். இரண்டாவது தீர்த்தம் கந்தமாதான தீர்த்தம். இங்கு நீராடுவதன் மூலம் அழகும் கவர்ச்சியும் கிடைக்கப் பெறுவதாக கூறப்படுகிறது. மூன்றாவது கவாட்ச தீர்த்தம், தைரியம் தரும் தீர்த்தம். இந்த நீரில் நீராடினால் மன உறுதி பெருகும், தீய சக்திகள் விலகும், ஒரு ஆன்மீக கவசம் போல பாதுகாப்பு கிடைக்கும்.
நாலாவது கவய தீர்த்தம்.
நீல தீர்த்தம்.
22 தீர்த்த கிணறுகளின் நீராடலின் மகிமையை நமது கிரீன் டெக் சேனலில் ஏற்கனவே ஒளிபரப்பப்பட்டு இருக்கிறது. அதையும் கண்டு கழித்து ராமேஸ்வரம் ராமநாத சுவாமிக்கு அன்புக்கு பாத்திரமாகுங்கள் நண்பர்களே.
9 சாவித்திரி தீர்த்தம், 10 காயத்ரி தீர்த்தம், 11 சரஸ்வதி தீர்த்தம். வாண்ணா, இப்படி வாண்ணா. சங்கு தீர்த்தம் 12, 13, 18 தீர்த்தம் எடுத்தாச்சுங்க. 19 கயா தீர்த்தம், யமுனா 20 யமுனா தீர்த்தம், 21 கங்கா தீர்த்தம். பைரவர், அருள்மிகு பைரவர்.
கோடி தீர்த்தத்தில் புனித நீராடுவதால் வாழ்க்கையில் செய்த பாவங்கள் களையப்பட்டு ஆத்மா சிவபெருமானை சரணடைவதால் மோட்சம் கிட்டும்.
இந்த கோவில் இந்தியாவின் 12 ஜோதிலிங்கங்களில் ஒன்றாக விளங்குகிறது. இங்கு காணப்படும் சிவலிங்கம் ராமநாதசுவாமி. இதனை சீதாதேவி மணல் கொண்டு உருவாக்கினாள் என்ற நம்பிக்கை உள்ளது. அது தான் இன்றும் பிரதான மூலவர். கோவிலின் கொடி மரம் நீண்ட வரலாறு கொண்டது. கோவில் புறம்பில் அக்னி தீர்த்தம், உள்ளே சன்னதிகள், நந்தி, பெரிய நடராசர் சிலை அனைத்தும் சிறப்புகளை சொல்கின்றன. தீர்த்தங்கள் மட்டுமல்ல, தெய்வங்களும் இங்கு சிறப்புடன் வழிபடப்படுகின்றனர். தமிழ் கடவுள் சிவபெருமான், பார்வதியனை முருகர், விநாயகர், விஷ்ணு, ஹனுமான் என ஒவ்வொன்றும் ஆன்மீக ஆழமுடன் உள்ளது. இங்கு பல்வேறு தெய்வங்களுக்கான சன்னதிகள் உள்ளன. விநாயகர், முருகன், அஞ்சனேயர், நளன், நீலன், சண்டேசுவரர் என பலர். ஒவ்வொருவரும் ஓர் ஒளி வடிவமாக இங்கு அருள்பாலிக்கின்றனர். இவர்களில் முருகப்பெருமான் தமிழர்களின் ஆதிக்கடவுளாகவே போற்றப்படுபவர். தமிழில் பிறந்த கந்த சஷ்டி கவசம், திருப்புகழ் போன்ற பாடல்கள் மூலமாக அவர் தமிழரின் ஆன்மாவின் ஒரு பகுதியாகவே வாழ்கிறார். அஞ்சனேயர் என அழைக்கப்படும் மாருதியர் இராம பக்தியின் எடுத்துக்காட்டாக இங்கு சிறப்பு வாய்ந்த சன்னதியில் அமர்ந்துள்ளார். அவரை வழிபட்டால் துணிவு, திரைச்சீலை நீங்கும் ஞானம், உடல் வலிமை என்பன கிடைக்கும். இக்கோவிலின் கட்டிடக்கலை தமிழர் சிற்பக்கலைக்கு சாட்சி. நூற்றாண்டுகள் பழமையான தூண்கள், நீண்ட வரிசையிலான நெடிய முன்றல்கள், தூண்கள் ஏந்திய நடைபாதைகள் இவை அனைத்தும் தமிழர்களின் கலையும் நுணுக்கமும் என்பதற்கு நற்சான்றுகள். இங்கு நடைபெறும் தினசரி பூஜைகள், அபிஷேகங்கள், அர்ச்சனைகள் அனைத்தும் சிறந்த பரம்பரையின் ஒரு பகுதியாகும். வருடாந்திர பங்குனி உத்திர விழா, மகாசிவராத்திரி, திருவாதிரை போன்ற திருவிழாக்கள் பக்தர்களை ஆனந்தச் சாகரத்தில் மூழ்கடிக்கின்றன.
கோவிலில் தினமும் நடைபெறும் வழிபாடுகள் மிகவும் சீரானவை. காலை, மாலை என இரு நேரங்களிலும் சிவபெருமான் மீது 12 வகையான அபிஷேகங்கள் செய்யப்படுகின்றன. பால், இளநீர், பஞ்சமருந்து போன்ற இயற்கை பொருட்களால் செய்யப்படும் இந்த அபிஷேகங்கள் பக்தர்களின் மனதை குளிர வைக்கும். அபிஷேகத்திற்கு பிறகு அழகிய மலர்களால் அலங்காரம் செய்யப்படும். பின்னர் தீபம் காட்டி அர்ச்சனை செய்து பசுநெய் தீபங்களை ஏற்றி அனைவரும் கை கூப்பி நின்று இறை அருள் பெறுவார்கள். இந்த தருணம் கண்களை கலங்க வைக்கும் ஆனந்தத்தை தரக்கூடியது. வாராந்திர பிரதோஷ நாட்களில் சிவபெருமான் நந்தியின் முன்னே பூரண யாக குண்டத்தில் தீ ஏற்றி அர்ச்சனை, அருள்வாக்கு, சங்கீதம், வேத ஒலி என அனைத்து வழிகளிலும் பரம ஆனந்தமாக வழிபடப்படுகிறார். பக்தர்கள் அந்த நேரத்தில் நேராக நந்தியின் பார்வை வழியாக சிவனை தரிசிக்க முயல்வார்கள். பௌர்ணமி நாட்களில் விசேட பூஜைகள் நடைபெறும். சந்திரனின் ஒளி சுமார் இரவு முழுக்க கோவிலின் மீது பரவும்போது பக்தர்களின் உள்ளங்களில் பரவுகின்ற ஒளியும் பிரகாசமாகிறது. பூஜையின் போது செய்யப்படும் கோலங்கள், மலர் அலங்காரம், தூப தீப நைவேத்தியங்கள் ஆகியவை கோவிலின் முழு சுற்றத்தையும் புனித மகிழ்ச்சியால் நிரப்புகின்றன. சித்திரை மாதத்தில் வரும் பௌர்ணமி சித்ரா பௌர்ணமி என்று அழைக்கப்படுகிறது. அந்த நாளில் கோவிலில் ஏற்பாடு செய்யப்படும் சிறப்பு வழிபாடுகள், தீப மாலை, வெள்ளித் தேரில் சுவாமியின் வீதி உலா என ஆன்மீகத் திருவிழா போலவே இருக்கும். அந்த நாளில் தரிசனம் செய்வது ஆயிரமடங்காக புண்ணியமாகும். இக்கோவில் அருள் தரும் அமைதி தரும் இடமல்லாமல் மனதை புனிதமாக்கும் இடம். தினமும் நிகழும் வழிபாடுகள் ஒலி சப்தமின்றி அமைதியாக நடைபெறும். அந்த அமைதியின் நடுவே நமக்கும் ஒரு பேரருளும் ஆனந்தமும் தான் கிடைக்கும். இந்த ராமநாதசுவாமி கோவிலின் அழகு, ஒழுங்கு, தெய்வீகத் தன்மை எல்லாம் சேர்ந்த இந்த ஒரு தரிசன அனுபவம் வாழ்க்கையில் மறக்க முடியாத புனித நினைவாகவே அமையும். இங்கு வருவதால் ஏற்படும் பயன்கள் மிக அதிகம். மன அழுத்தம் குறையும். எதிர்மறை சக்திகள் நீங்கும். குடும்பத்தில் அமைதி நிலவும். நம் முன்னோர்களுக்கு பித்ரு சாந்தி கிடைக்கும். புண்ணியம் பெருகும். இராமேஸ்வரம் என்பது வெறும் கோயில் அல்ல, அது ஒரு தமிழர் ஆன்மீக அடையாளம். இத்தலம் தமிழர்கள் உலகையே நினைவில் வைத்திருக்க காரணமாகும். இங்கு அடியெடுத்து வைக்கும் ஒவ்வொருவரும் தமது உள்ளத்தை தூய்மை செய்திடுகிறார்கள். தமிழர் மரபு, பண்பு, ஆழ்ந்த ஆன்மீகம், புண்ணிய யாத்திரையின் எல்லா புனிதங்களும் இத்தலத்தில் அடங்கியுள்ளன. இது ஒரு கோயில் மட்டுமல்ல, தமிழரின் ஒளி, ஆன்மீகத்தின் மையம், பெருமையின் ஓர் சுவடு.
இராமனே பிரதிஷ்டை செய்த மூலலிங்கம் இராமநாதர் என போற்றப்படுகிறார். பர்வதவர்த்தினி அம்மன் எனும் தாயார் இறங்கும் மனங்களை சமாதானப்படுத்தும் கருணையின் உருவாக விளங்குகிறார்.
இந்த உலகில் பிறப்பது உடலுக்காக அல்ல, ஆன்மாவின் வளர்ச்சிக்காக. அந்த ஆன்மீக வளர்ச்சிக்கு வழிகாட்டும் புனிதமான பூமிதான் ராமேஸ்வரம். இங்கு வைக்கப்படும் ஒவ்வொரு அடியும் பாவங்களை பறிகெடுக்கும் பரிகாரம். பார்வையால் தான் பரமத்தை உணரும் பாக்கியம் இங்கே கிடைக்கிறது. இந்த புண்ணிய தரிசனம் ஒருமுறை வாழ்வில் கிடைத்துவிட்டால் பிறவி சுழற்சி தானாகவே நம்மை விலகும். இது வெறும் தீர்த்த ஸ்நான பூமி அல்ல, புனிதம் பிறக்கும் பரப்பாகும். ராமர் கூட இங்கு சிவனை வணங்கினார். அதுவே இந்த தலத்தின் உயர்வை உணர்த்தும். நாம் இங்கு சொல்லும் ஒவ்வொரு வார்த்தையும் உங்கள் உள்ளத்தில் ஒலிக்க ஒரு ஒளிக்கதிராக இருப்பதாக நம்புகிறோம். நம் முன்னோர் நடந்த பாதையில் நாமும் ஒரு அடியாவது வைக்க வேண்டும் என்பதே இந்த கிரீன்டெக் சேனலின் நோக்கம். கோவில்களின் மறைந்த வரலாறு, ஆன்மீக மரபுகள், தேடலின் பாதைகள், தவநிழல்கள், அடியார்களின் நாவிலிருந்து வழிந்த உண்மைகள், இவை அனைத்தையும் அழுத்தமான உணர்வோடு தமிழில் சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த முயற்சி. இந்த காணொளி உங்களுக்குள் ஒரு ஆன்மீக அதிர்வை ஏற்படுத்தியிருக்குமானால் அதனை போல இன்னும் பல வீடியோக்கள் உங்கள் கண்களில் ஒளிரச் செய்ய நம் கிரீன்டெக் சேனலை இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இறைவனின் அருள் நம் மனதிலும் நம் பயணத்திலும் என்றும் ஒளிரட்டும். நம் தேடல் தொடரட்டும். ஓம் நம சிவாய.